வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 3200 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. வைகையில் வெள்ளம் ஏற்பட்டதை தொடர்ந்து மூன்றாவது எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. முழு கொள்ளளவை எட்டியவுடன் உபரி நீர் வெளியேற்றப்படும் என்றும் நீர்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் வைகை ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் தற்போது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. இந்நிலையில் உபரி நீர் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 3200 கன அடி நீரானது தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியவுடன் உபரி நீர் வெளியேற்றப்படும் என்றும் நீர்வளத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் சிவக்குமார் இணைகிறார். சிவகுமார், தற்போது வைகை அணையிலிருந்து எப்போது முழுமையான உபரி நீர் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கரையோர மக்களுக்கு ஏற்கனவே வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற சூழல்ல அவர்கள் எப்போது முழுவதுமாக வெளியேற்றப்படுவார்கள்? முழுமையான விவரங்கள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வைகை அணை அமைந்துள்ளது. வைகை அணையில் சற்று முன்பு மூன்றாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணை மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 தென் மாவட்டங்களின் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் ஆதாரமாக விளங்கி வருகிறது. 71 அடி உயரமுள்ள வைகை அணை நீர்மட்டம் தற்போது 69 அடியாக உயர்ந்ததை அடுத்து மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 தென் மாவட்டங்களுக்கு மூன்றாவது வெள்ளக்கட்ட அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நேற்று காலை அணையின் நீர்மட்டம் 66 அடியாக உயர்ந்த போது முதல் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டது. நேற்று இரவு அணையின் நீர்மட்டம் 68.50 அடியாக உயர்ந்த போது இரண்டாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது நீர்மட்டம் 69 அடியாக உயர்ந்ததால் மூன்றாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தற்போது அணைக்கு நீர்வரத்து 13,145 கனஅடியாக உள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு 3169 கனஅடி வெளியேற்றப்படுகிறது. நீர் இருப்பு 5579 மில்லியன் கனஅடியாக உள்ளது. மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 தென் மாவட்டங்களில் வைகை ஆற்று கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் செல்லுமாறு நீர்வளத்துறையினர் சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அணையின் நீர்மட்டம் 69 அடியாக உயர்ந்து மூன்றாவது வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் அணையின் முழு கொள்ளளவான 71 அடி உயர்ந்தவுடன் அணை திறக்கப்பட்டு உபரி நீர் வெளியேற்றப்பட வாய்ப்புள்ளது. தற்போது அணையின் நீர்மட்டம் விரைவாக உயர்ந்து நாளை முழுமையாக நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாளை உபரி நீர் முழுவதுமாக திறக்கும் வாய்ப்புள்ளதால் அந்த நீர் வைகை ஆற்றின் வழியே செல்லும் நிலை உள்ளது. அப்போது அவ்வாறு செல்லும் போது மதுரை நகருக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் மதுரை நகரில் தாழ்வான பகுதியில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மதுரை நகரில் பெருவெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சிவகுமார், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.